إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் முகலாயர் மசாலா.
இறைவன் மனிதர்களை படைத்தான், மனிதர்களுக்கான சுவைகளையும் படைத்தான். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. படைப்பின் குணம் மாறாமல் கலப்படமில்லாத சைவ மற்றும் அசைவ மசாலாக்களை ருசியுங்கள். நாவினை சுண்டியிழுக்கும் சுவை முகலாயர் மசாலா அண்ட் ஃபுட்ஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தின் இந்த தொடரில் உங்கள் சமூக சிந்தனைக்கு என்ற தொடரின் கீழ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்களை நாம் ஒவ்வொரு தகவலையும் பதிவு செய்ய இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு முக்கிய தகவலை நாம் தரவுள்ளோம். இன்றைய சிந்தனை சரமாக நாம் எடுத்துக்கொண்ட செய்தி மனித வளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்தை மேம்படுத்துவதற்காக மார்க்கத்தை இறக்கி தந்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஒரே மார்க்கமான இஸ்லாம் இந்த பூமியில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அவருடைய மார்க்கங்கள் ஒன்றாக, சட்டங்கள் பல்வேறாக, அந்தந்த சமூக சூழலுக்கு ஏற்றவாறு மார்க்கம் இலகுவாக்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை இஸ்லாம் இந்த பூமியில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கான மகத்தான சக்தியாக மனித சக்தி இடம்பெறுகிறது. அந்த மனித சக்தியை பொருள்படுத்தாத ஒரு நிலைதான் முஸ்லிம் சமுதாயத்தில் பெரும்பாலும் காணப்படுகிறது. மனிதனை பொறுத்தவரை, குறிப்பாக முஸ்லிம்களை பொறுத்தவரை, வளம் என்றாலே அது செல்வம் இருக்க வேண்டும், சொத்துக்கள் இருக்க வேண்டும், அதேபோல ஆட்சி அதிகாரங்கள் இருக்க வேண்டும், இன்னும் இது போன்ற ஆயுத பலங்கள் இருக்க வேண்டும் என்பன போன்ற பல்வேறு விதமான வளங்களைத்தான் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான வளம் இந்த சமூகத்திற்கு தேவை என்றால் அது மனித வளம்தான். அந்த மனித வளத்தில் ஈமான், உறுதியான ஈமான் நம்பிக்கை கொண்ட மனித சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீரா நமக்கு தரும் பாடம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வளமாக கருதப்படும் அனைத்து வளத்தையும் இழக்கும் ஒரு நிலை வந்தது. அதனை அனைத்தையும் இழந்தார்கள். தன்னுடைய கௌரவத்தை இழந்தார்கள். அவர்கள் அமீன சாதிக், நம்பிக்கைக்குரியவர், உண்மையாளர் என்று பெயர் வாங்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யன் என்றும் மஜ்னூன் என்றும் இன்னும் இது போன்ற பல்வேறு விதமான இழி சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டு அவருடைய கௌரவத்திற்கு இலக்கு விளைவிக்கப்பட்டது. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பொருள்படுத்தவில்லை. நபித்தோழர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பொருளாதாரம் அனைத்துமே மார்க்கத்திற்கு தியாகம் செய்தும் அடிப்படையில் அனைத்துமே முடிந்து போனன. எனினும் அந்த சஹாபாக்கள் அதை பொருட்படுத்தவில்லை. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபித்தோழர்களுடைய உயிர்கள் பறிக்கப்பட்டன. அதனையும் அந்த நபித்தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெரிதாக பொருள்படுத்திக் கொள்ளவில்லை. அவைகள் அனைத்தையும் இழக்க தயாரானார்கள். அனைத்து மார்க்கத்திற்காக வேண்டி இழக்கும் பொருளாகவே அவர்கள் கருதினார்கள். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் அவர்கள் இழக்க தயாராக இருக்கவில்லை. அதுதான் ஈமான். இந்த உலகத்திலே ஈமானோடு வாழ வேண்டும், ஈமானுக்காக எதனையும் இழக்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த சமூகம்தான் ஒரு மகத்தான உலக புரட்சிக்கு வித்திட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற வளத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி ஈமானிய வளத்தை அவர்கள் இரண்டாம் கட்டமாக ஆக்கவில்லை. அதற்கு மாறாக மற்ற வளங்கள் எல்லாம் வருகிறதோ அல்லது நம்மை விட்டு பிரிகிறதோ அதை பற்றி பொருட்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவையில்லை.
ஈமானோடு கூடிய ஒரு சமூகம் இருக்க வேண்டும். இதுதான் இந்த உலகத்தில் இஸ்லாத்திற்கு வளம் என்ற அடிப்படையில அவர்கள் இறந்து போனவர்கள் ஈமானோடு இறந்தார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஆனால் இருக்கக்கூடியவர்கள் ஈமானோடு இருக்க வேண்டும், அந்த மனித வளம் காக்கப்பட வேண்டும் என்பதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் நாம் இன்று பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இன்றைய சமூக சிந்தனைக்காக நாம் தரக்கூடிய தகவல், இந்த உலகத்தில் முஸ்லிம்களுக்கான மகத்தான வளம் ஒன்று இருக்குமானால் அது செல்வமோ ஆட்சி அதிகாரமோ ஆயுத பலமோ சொத்துக்களோ பதவிகளோ அல்ல. இவைகளெல்லாம் இரண்டாம் கட்ட வளமாகத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. முதலாவது வளமாக இஸ்லாம் பார்ப்பது உயிரோடு இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ஈமானோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அவர்கள் ஈமானோடு இந்த உலகத்திலே இஸ்லாத்தை நிலைநாட்டக்கூடியவராக வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வளம். அந்த ஆற்றல், அந்த திறமையை இஸ்லாம் புகுத்தி கொண்டிருக்கிறது. ஈமான் வந்துவிட்டால் அவன் சுழற்றி அடிக்கக்கூடிய காற்றாடியாக அவன் திகழ்வான் என்பது இஸ்லாமிய வரலாறு தரும் தகவல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை மிக அருமையாக ஒரே ஒரு விஷயத்திலே சொன்னார்கள், ஒரே ஒரு நபிமொழியிலே சொன்னார்கள். அல் முஃமினுல் கவியு கைருன் வஹப்பு இலல்லாஹ் மினல் முஃமினில் லைஃப். ஒரு பலவீனமான மூமினை விட பலமான மூமின் அல்லாவிடத்தில் சிறந்தவனும் அவனிடத்தில் நேசத்திற்குரியவனாக இருக்கிறான் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபாக், உனக்கு எது நலம் தரும் என்று இருக்கிறதோ அதை அடைவதற்காக நீ ஆசைப்படு. வலா தாஜஸ், அதில் நீ பலவீனப்பட்டு விடாதே. வஸ்தஇன் பில்லா, அல்லாஹ்வுடைய உதவியை தேடி அதை பெறுவதற்கான தொடர் முயற்சி செய் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒஃபீ குல்லின் ஹைர் என்றார்கள். ஒஃபீ குல்லின் ஹைர் என்றால் என்ன பொருள்? ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒரு ஆற்றல் இருக்கிறது, ஒரு நலவு இருக்கிறது. அந்த ஆற்றல் வித்தியாசப்படலாம். ஒருவரிடத்திலே அதிகமாக இருக்கலாம், மற்றொரு இடத்திலே அதே ஆற்றல் குறைவாக இருக்கலாம். யாரிடம் குறைவான ஆற்றல் இருக்கிறதோ அவரிடத்திலே இன்னொரு ஆற்றல் அந்த முந்திய நபரை விட அதிகமாக இருக்கலாம். எனவே எந்த மனிதனும் தன்னை குறைத்து மதிப்பிடக் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமினான மனித வளத்தை அங்கு பாராட்டி இருக்கிறார்கள், போற்றி இருக்கிறார்கள், காப்பாற்றச் சொல்லியிருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பண்பை முஃமினுடைய பண்பாக ஆக்கியிருக்கிறார்கள். இவருடைய வாழ்வில் இரண்டு நிலைகளில் ஏதேனும் ஒன்றை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம்.
ஒன்று கஷ்டம் வரலாம் அல்லது மகிழ்ச்சி இருக்கலாம். மகிழ்ச்சியான நேரத்தில் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக மாறி அவன் நன்மையை பெறுகிறான். துன்பம் வரக்கூடிய நேரத்தில் அவன் பொறுமை காத்து நன்மையை பெறுகிறான் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பாக்கிய மூமினை தவிர வேறு யாருக்கும் கிடைக்காது என்றார்கள். எனவே துன்பமோ இன்பமோ மூமின் அல்லாஹ்வை சார்ந்திருப்பான். அவனுடைய அந்த சிந்தனையிலோ செயல்பாட்டிலோ எந்த ஒரு மாற்றமும் வராது. இந்த வளம், மூமினுடைய சிந்தனை வளம் காக்கப்பட வேண்டும். இதுதான் சிறந்த வளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ துன்பமான நேரத்தில் எப்படி அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பாயோ அதுபோன்று இன்பமான நேரத்திலும் நீ அவனை நினைக்க வேண்டும் என்றார்கள். மனிதனுடைய வாழ்க்கை மாற்றங்கள் அவனுக்கும் மார்க்கத்திற்கும் அவனுக்கும் ரப்புக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகளில் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக இந்த உம்மத்தை வார்த்தெடுத்திருக்கிறார்கள். எனவே நாம் இந்த சமூக சிந்தனையில் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல், நாம் ஒவ்வொருவரும் இந்த சமூகத்தின், முஸ்லிம் சமுதாயத்தின், இந்த உம்மத்தின் வளமாக இருக்கிறோம். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நலவை கண்டறிந்து அதை வளர்க்க முயற்சிக்க வேண்டும். அது நமக்கும் பயனளிக்கும், நம்முடைய மார்க்கத்திற்கும் பயனளிக்கும், சமூகத்திற்கும் பயனளிக்கும். அனைத்தையும் விட இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்கான காரணியாக அது அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வளமான மக்களாக இம்மையிலும் மறுமையிலும் வாழ வைப்பானாக.
இந்நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கருத்துக்களை makkalmadal@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.